எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது லேட்டஸ்ட்டாக எது ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஒரு மத நம்பிக்கையை வந்து ஒரு சைட்லேருந்து அவங்க புண்படுத்திட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஸோ அதுக்கு ஆப்பனண்ட்டாக இவங்க பெரியார் வந்து போய் சிலையை உடைக்கிறாங்க. ஸோ அதுவும் கண்டிக்க வேண்டிய விஷயந்தான். பொதுவாக ஒருத்தவங்களோட மத நம்பிக்கையில் அடுத்தவங்க ஈடுபடுறது ரொம்ப தவறான விஷயம். அதை பெரியாரே சொல்லியிருக்காரு, உன் அறிவுக்கு எட்டாத ஒன்றை யார் சொன்னாலுமே நம்பாத அப்படின்னு. அவங்களுக்கு அறிவு எட்டி தான் வந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறாங்க, அதை பாடுறாங்க, அதை புகழ்றாங்க. ஸோ that அது அவங்களோட பிரச்சனை, அதில் நீங்கள் கை வச்சது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஸோ அது ஒன்று. அதே போல் பெரியார்கிட்டேருந்து எடுத்துக்க வேண்டிய கொள்கை நிறைய இருக்குது. அந்த கடவுள் மறுப்புன்றது வந்து மூட நம்பிக்கையை தான் பயங்கரமாக ஒரு ஸ்டன் பண்ணி போராடினாரு. ஸோ that பெரியார்கிட்டேருந்து எடுத்துக்க வேண்டிய கொள்கை நிறையா இருக்குது. ஸோ இதை ஒன்றை மட்டுமே பிடிச்சிட்டு தொங்குறது வேணாம், அதை விட்டுடலாம். ஓகே, இந்த அரசியல் கட்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சோன்னா, எது ட்ரெண்ட் ஆகுமோ அதை தூக்கி கையில் வச்சுக்கிறாங்க. காமராஜர் எப்பயே நல்லாட்சி கொடுத்தாரு, அதோட போயிட்டாரு. பரவ எல்லாம் காமராஜர் ஆட்சியே கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, ஏன் உங்களுக்குன்னு ஒரு பேரே இருக்காதா? நான் வந்தா நல்லா பண்ணுவேன், காமராஜரோட இன்னும் நல்லா பண்ணுவேன், யாருமே சொல்ல மாட்டீங்க. யாராச்சும் ஒருத்தவனாச்சும் இன்வென்ஷன் இனோவேட்டிவ்னு சொல்லிட்டு புதுசாக அரசியல் பேசுவீங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் பெரியார் மண், இந்த பக்கம் பார்த்தா சாமி இருக்கா இல்லையான்ற பிரச்சனை. இதே தான் ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் ஒரு இன்வென்ஷன் ஒரு இனோவேட்டிவ் வேற மாதிரி நான் ஒரு அரசியல் பண்றேன் அந்த மாதிரி யாருமே பேச மாட்டீங்களா? அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்தமாக வந்து government college plus private college சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு சம்திங், அதாவது ஏழாயிரத்தி ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரத்துக்குள்ளே தான் சீட்ஸ் இருக்குது. பட் நிறைய பேர் மெடிக்கல் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் தேடினீங்களா? இப்போ கியூபா பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் ஆன பண்ணதுக்கு அப்புறமா தான் மெடிக்கலுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து நிறைய நிதியை ஒதுக்கி இன்னைக்கு டாக்டர்ஸ் போதுமான அளவு டாக்டர் வச்சிருக்காங்க. இந்த கொரோனா மாதிரி ஒரு இஷ்யூ வந்திருக்கு. ஸோ இது நம்மளுக்கு எது ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சீட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். தேவையே இல்லாத இன்ஜினியரிங், ஐ மீன் தேவையில்லைன்னு சொல்லலை, தேவையான ஒன்று தான். அதுக்கு இவ்வளோ காலேஜஸ் இருக்கும்போது மெடிக்கல் படியும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, அவங்களோட கனவாக இருக்கு. நம்மளுக்கு தேவையும் கூட அதான், டாக்டர்ஸ் நிறையா வேணும். ஸோ that நம்ம வந்து எதை நம்ம முன்னெடுக்கணும்? எந்த அரசியல்வாதியாச்சும் ஓகே தமிழ்நாட்டில் மொத்தமாக ஒரு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் சீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் அதிகப்படுத்தும், ஒரு நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் படிக்கிற மாதிரி ஒரு மெடிக்கல் காலேஜ் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது இம்போர்ட்டட் பண்ணும். அந்த மாதிரி யாராவது ஒரு அரசியல்வாதி யாராவது ஒரு இனோவேட்டிவாக வேறு ஏதாச்சும் சரி ஓகே. இந்த கொரோனா இஷ்யூலேயும் நம்ம வந்து டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு வித்துட்டு இருக்கோம். ஏன் கவர்மெண்ட்டுக்கு போதுமான நிதி இல்லை? ஸோ that அவங்க நான் குறை சொல்ல வரல, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் ஏதாவது பண்ணலாம்ல. என்ன ஆல்டர்னேட்டிவ்?
எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நான் ஒன்றும் பெரிய ஜீனியஸ்லாம் கிடையாது. இந்த மணல் குவாரிலாம் ஏன் ப்ரைவேட்டில் கொடுக்கணும்? மணல் குவாரி, இந்த கிரானைட்டு இதெல்லாம் கொஞ்சம் அரசு உடைமை ஆக்கி அரசு எதை மேற்பார்வையில் அதில் ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு அதில் எதாவது பண்ணலாம். நீர் மேலாண்மை, தமிழ்நா தமிழ்நாட்டில் எவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது, நல்ல மழை பொழிவும் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த நீர் அந்த நீர் மேலாண்மையில் யார் கொஞ்சம் எஜுகேட்டடாக இருக்காங்களோ அவங்கள வச்சு ஒரு ஒரு கலெக்டர் ஒருத்தவங்க, மேடம் ஒருத்தவங்க இப்போது பிரைம் மினிஸ்டர் லெவலில் ஒர்க் பண்ணாங்களே, அவங்களுக்குலாம் கொடுக்கலாமே, அவங்களாம் நல்லா தெளிவாக இருக்காங்களே. அந்த சானிடைசர்லாம் ஐ மீன் எப்படிலாம் ஆல்டர்னேட் சோர்ஸ் பண்ணலான்ற ஐடியா அவங்கள்ட்ட இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்தியன்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குற நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன ஐடியாவில் ஒரு சட்டத்தை வகுத்தாங்க அப்படின்னா, ஒரு படிக்காத ஒரு படிக்காத ஆளாக இருந்தாலும் ஏன் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னா, படிக்காத ஆளுகிட்ட ஒரு அனுபவம் இருக்கும், படித்தவங்கள்ட்ட அதை எப்படி டிஜிட்டலாக அதை எப்படி செயல்படுத்தலான்ற ஒரு ஐடியாஸ் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் ஒரு ஆட்சி நடக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க. ஸோ அதனால தான் அப்படி அடிப்படையில், அதாவது ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு வந்து படிக்க படிக்கணுன்ற கல்வி தகுதி இல்லை, பட் அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் இருக்கவங்களும் கண்டிப்பாக படிச்சுட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்குது. என்னைக்காச்சும் யார்ட்டாச்சும் போயிட்டு, அதுவும் இப்போ இருக்கிற யங்கஸ்ட் கலெக்டர்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஐடியா சஜஷன் கேட்க மாட்டீங்களே, எல்லாமே நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்களே. அதே போல் எந்த அரசியல்வாதியாச்சும் கடைசி வரைக்கும் இதான் பேசுவீங்களா? ஜாதி, இடஒதுக்கீடு, பார்ப்பன கொள் பார்ப்பனன் பாப்பான், இதுதான் பிரச்சனையா தமிழ்நாட்டில்? ஏன் நம்ம ஐயரை குறை சொல்லணும்? கஷ்டப்படுறாங்க மெயினில், அதுவும் ரிசர்வேஷன்லாம் பெருசாக பார்க்காம கிட்டத்தட்ட பார்த்தா அவன் மெரிட்லேயே போயிடுறாங்களே, கஷ்டப்படுறாங்க, எதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான். நம்மளும் அது மாதிரி தானே ட்ரை பண்ணோம், நம்மளுக்கு வேணுன்றதை நம்ம அப்படி தானே எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அவங்களே குறை சொல்கிறது. ரிசர்வேஷன் ரிசர்வேஷனை வேணாம்னு வச்சுக்குவோமா? நீங்கள் எப்படி அறிவார்ந்த சமூகமாக வளர போகிறீங்க? கடைசி வரைக்கும் இதே தான் பேச போகிறோமா? இன்னும் இத்தனை வருஷமே இதே தான் சொல்லி சொல்லி சொல்லியே தான் நம்ம நாட்கள் நாடு நகர்த்திக்கிட்டே இருக்குமே தவிர, ஒரு எப்போ தான் நம்ம அரசியல்வாதியை இந்த மாதிரி பேச வைக்க போகிறோம்? புதுசாக புதுசாக யாராச்சும் இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் நல்லதாக செய்யணும் அப்படின்னு எந்தாவது ஒரு அரசியல்வாதி பேசுவாங்க. நான் எனக்கு ஓட்டு போடுறதுலேருந்து எதிர்பார்க்குறோம், ஒரு அரசியல்வாதி கூட அதை பற்றி பேசுறதில்லை. எப்போ பார்த்தா இலவசம், இல்லைன்னா இது பெரியார் மண்ணை ஆக்கிடணும், பெரியார் கொள்கைக்கு ஏற்றுக்கிறேன் நான், பெரியார் கொள்கையை ஏற்றுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சவன் ஏற்றுக்கிறான், பிடிக்காதவன் போகிறான். தமிழ்நாட்டை எப்படி முன்னாடி கொண்டு வர்றது அதான பிளானு. இந்தியாவை எப்படி ஃபஸ்ட்டாக கொண்டு வர்றது, எப்போ வல்லரசு ஆகும் இந்தியா, இந்த கேள்வி தானே. இதுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து இந்த இந்த ஜாதி மதம் இந்த பிரச்சனையே இதை பற்றி தான் அரசியல் பண்ண போகிறீங்களா? அரசியலில் அடுத்த லெவலும் ஒன்று இருக்குது, மக்களை அடுத்த கட்ட லெவலில் கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதை விட்டுட்டு இன்னைக்கு கொரோனாவுக்கு எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது, நம்மள்ட்ட டாக்டர்ஸ் போதுமான அளவுக்கு இல்லை, மருத்துவமனை அந்த அளவுக்கு இல்லை. இன்னைக்கு கொரோனா விட்டு அடுத்தது அடுத்த அடுத்த கிளைமேட் சேஞ்சில் இன்னொரு வியாதி ஏதாவது புதுசாக வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ that அந்த மாதிரி இனோவேட்டிவாக ஒரு அரசியல்வாதி கூட பேச மாட்டாங்க. ஏழாயிரத்தி எட்நூறு சீட்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு டாக்டர் போதுமா தமிழ்நாட்டுக்கு?
நிறையா வேணும்ல. ஒரு லட்சம் பேர் படித்தா என்னன்னு கேட்குறேன். கியூபா கஷ்டப்பட்டு அடி வாங்கின நாடு, அடி வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க திருந்திட்டாங்க. நம்ம இப்போ கூட திருந்த மாட்டோம். நாற்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் படித்தா என்னன்னு கேட்குறேன். தமிழ்நாட்டில் டாக்டர்ஸ் ஒரு பத்து கோடி பேர் தாண்டிடுச்சுன்னு சொல்கிறாங்க மக்கள் தொகை. பத்து கோடி பேருக்கு அட்லீஸ்ட் மினிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் டாக்டர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுறது இல்லை, தேவையில்ல. அந்த மாதிரி பேசுங்க. ரிசர்வேஷன் பற்றியும் பேசுவோம், பிரச்சனை இருக்குதான். இப்போ ஓபிசி ரிசர்வேஷனு இந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்களே. கரண்ட்டு பற்றாக்குறை இருக்கு, அந்த கரண்ட் பற்றாக்குறைக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் யாராவது சொல்றாங்களா? தண்ணி பிரச்சனை இருக்கு, நீர் மேலாண்மை பற்றி ஒரு பே ஒரு நிறைய பேருக்கு யாரும் பேசுறது கிடையாது, ஒரு சில பேர் தான் பேசுறாங்க. என்னைக்கு நம்ம மக்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை விட்டுட்டு நம்மளோட மெயின் கோல் எதுவோ அதை நோக்கி பயணிச்சாதான் இந்த அரசியல்வாதிங்க நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனையே போயிட்டுனா மெயினான கோலு மெயின் ஃபோக்கஸில் போகவே முடியாது. ஸோ that நம்ம இனோ எப்படி சொல்றது, நம்ம இன்வென்ஷன் இனோவேட்டிவ் அந்த மாதிரி யோசிச்சாதான் அரசியல்வாதி அதை பேசுவான். ஸோ that நம்ம ஃபர்ஸ்ட் திருந்தணும். நம்ம கடைசி வரைக்கும் அவங்க சொல்ற இதே சுற்றி சுற்றி வந்தோன்னா கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கலாம். நன்றி.